Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான டிப்ஸும் சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தக்காளி வாங்கிட்டு வரும்போது சில சமயத்தில் கொல கொலன்னு இருக்கிற தக்காளியும் இருக்கும், சில சமயத்தில் நல்லா கெட்டியாக இருக்கிற தக்காளியும் வீணாக போய் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எல்லா தக்காளியுமே ஒரு வாட்டி நல்லா அரிஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணுங்கள். சில சமயங்களில் நல்லா இருக்கிற தக்காளியில் கூட புழுக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம தக்காளியை அப்படியே கிள்ளி போடாமல் தக்காளியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது புழுக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த காம்பு பகுதியை கிள்ளிட்டு அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த மழை காலத்தில் நம்ம அழைக்காமலே வரக்கூடிய ஒரு விருந்தாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கொசுக்கள் தான். இவங்க ஈவினிங் 6 மணி ஆனாலே நம்ம அழைக்காமலே உள்ளே வந்துடுவாங்க. அப்படிப்பட்டவங்களை வெளியில் ஓட ஓட விரட்டுறதுக்கும் நம்ம வீடு எப்போதும் வாசமாக நல்ல ஒரு வைபோடு இருக்கிறதுக்கும் இந்த விளக்கை ஏற்றி வைங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு தோலை தான் நான் எடுத்திருக்கேன். பூண்டு தோலும் வெங்காயத்தோலும் நல்லா அரைச்சிட்டு பொடியாக ஆக்கி வச்சுருக்கேன். அது கூடவே வேப்பிலையையும் நல்லா உதுத்து போட்டு காய வச்சு அதையும் அது கூட சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஏற்றுறதுக்கு நான் விளக்கெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அந்த விளக்கெண்ணெயை கொஞ்சமாக அந்த விளக்கில் ஊற்றிக்கிட்டு இது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு போடுங்க. இதில் இருக்கக்கூடிய பூண்டு தோலும் வேப்பிலை பொடியும் எல்லாமே வந்து நல்லா அந்த எண்ணெயில் கலந்து அந்த திரி எரியும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்து அந்த பூண்டு தோலோட வாசனை, கற்பூரத்தோட வாசனை எல்லாமே வந்து கொசுக்களுக்கு ஆகாமல் கொசுக்கள் வராது. அதே மாதிரி அந்த கற்பூரத்தோட வாசனை அந்த விளக்கு எரியும் போது நல்ல நறுமணமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீடே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம கொசுவத்தி லிக்விட்லாம் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம செய்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொசுவத்தி லிக்விட்லாம் நம்ம எரிக்கும் போது அதனால நம்மளுக்கு ஆஸ்துமா தொல்லை இதெல்லாம் வரும். அதனால் நம்ம இந்த மாதிரி இயற்கை முறையில் நம்ம கொசுக்களை விரட்டணும்னா நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மழை காலத்தில் நம்ம டீப் க்ளீன் பண்ண முடியலனாலும் சட்டுன்னு ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு எட்ட வரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹார்பிக்கை வாஷ் பேஷின் மேலே ஊற்றி விடுங்க.
சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வாஷ் பேஷின் நல்லா வெள்ளையாக எந்த கெட்ட வாசனையும் இல்லாமல் குட்டி குட்டி கொசுக்கள் எதுவும் அதுலேருந்து உற்பத்தி ஆகாமல் பூச்சி பூரான் எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்கும் இந்த ஹார்பிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது அதில் ஒட்டியிருக்கிற அழுக்கோ ஆகட்டும் உப்பு கரை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக விட்டு போயிடும். இதுக்காக நீங்கள் கையில் ஒரு க்ளவுஸ் வேணால் போட்டுக்கோங்க. ஏன்னா ஹார்பிக்கோட கெமிக்கல் தன்மை வந்து சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் கையில் அரிப்பு வரும். அதுக்கு நீங்கள் கையில் ஒரு கவர் மாதிரி க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவர் மாதிரி ஏதாவது இருந்தால் அதை மாட்டிக்கோங்க. இந்த ஹார்பிக்கை ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டதுனால அந்த வாஷ் பேஷினில் இருந்த அழுக்கு எல்லாமே சட்டுன்னு விட்டு போச்சு. அந்த தண்ணி போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு பகுதி கூட நல்லாவே துரு எல்லாமே போயிட்டு இருக்குது பாருங்கள். டேப் மேலே இருக்க உப்பு கரை எல்லாமே போயிடுச்சு நல்லா தேய்க்கவே. நம்ம இந்த மழை காலத்தில் இந்த வாஷ் பேஷின்லேருந்தெல்லாம் ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும், பேட் ஸ்மெல்லு. அந்த மாதிரி வர சமயத்தில் நமக்கு தண்ணியில் ரொம்ப நேரம் கை வச்சுட்டு இருக்கிறதுக்கும் முடியாது. அதுக்கு இந்த மாதிரி நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த ஹார்பிக்கை வச்சு டக்குன்னு ஒரு க்ளீன் பண்ணி விட்டுடலாம். இந்த மழை நேரத்தில் ரொம்ப நேரம் தண்ணியில் கை வச்சுட்டு இருந்தாலும் ஆகாது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி டக்குன்னு வேலை முடிக்கிறதுக்கு இந்த ஹார்பிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கழுவி முடித்த பிறகு இப்படி தான் இருந்துச்சு வாஷ் பேஷின். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மழை நேரத்தில் ரொம்ப நேரம் ஈரத்தில் இல்லாமல் டக்குன்னு வேலையை முடிக்கிறதுக்கு இந்த ஹார்பிக்கே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செய்யும்போது உப்பு கரை எதுவுமே படியாது. வாஷ் மிஷினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாமே கூட நல்லாவே அந்த அழுக்கு விட்டு போச்சு. உப்பு கரை உப்பு கலந்த தண்ணி இருக்கும்போது நம்ம என்ன தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீன் பண்ணோம்னாலும் அந்த உப்பு கரை போகாது. இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செய்யறதுனால அந்த உப்பு கரை படியாமல் தடுக்கலாம். கழுவி முடித்த பிறகு வாஷ் மிஷின் எப்படி இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு. வாங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிப்ஸு. இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் கொசுக்கள் நிறைய இருக்கும். அதுக்கு நம்ம தண்ணியில் கற்பூரத்தை போட்டால் கொசுக்கள் போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகுங்க. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 கற்பூரத்தை அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு 2-3 கற்பூரத்தை மட்டும் நல்லா நுணுக்கிட்டு அந்த தண்ணியில் நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த தண்ணியை எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு கொசுக்கள் வருமோ அந்த இடத்துல நீங்கள் அப்படியே வச்சிங்கனாலே காற்றுலையே அந்த தண்ணியில் இருக்கிற அந்த கற்பூரம் வந்து அப்படியே கரைஞ்சிட்டே இருக்கும். அந்த கற்பூர வாசனைக்கு கொசுக்கள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இதே மாதிரி ஈவினிங் டைமில் எண்ணெயில் இந்த கற்பூரத்தை போட்டு எரித்து விட்டாலும் கொசுக்கள் தொல்லை ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு மழை காலத்துக்கான ஒரு சூப்பரான டிப்ஸு. இந்த மழை காலத்தில் பேட் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் வீடே நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
அதுக்கு முதல்ல நம்ம வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 கற்பூரத்தை ஒரு பேப்பர் மேலே வச்சுக்கோங்க. அது கூட ஒரே ஒரு பட்டை எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டை பொடி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. என்கிட்ட பட்டை பொடி இல்லை, அதனால் நம்ம மசாலாக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த பட்டை தான் இது. அந்த பட்டையை நல்லா இடிச்சிக்கோங்க. பட்டை தூள் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கற்பூரத்தையும் அந்த பட்டையையும் நல்லா இடிச்சிட்டு அந்த தண்ணியில் கலந்துக்கோங்க. இது மழை நாளுன்றதுனால இந்த பட்டை மட்டும் கொஞ்சம் நசுங்காமல் இருக்குது. அது வந்து நமக்கு மிக்சியில் போட்டு ஓட்டினா நல்லா பவுட்ராட்டம் கிடச்சிடும். திரும்ப ஒரு வாட்டி நல்லா நசுக்கிட்டு பொடி பண்ணிவிட்டு அதை தண்ணியில் நல்லா கலந்துக்கிறேன். நல்லா அந்த கற்பூரம் கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. பட்டை வந்து சாப்பாட்டில் ருசியை கூட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளாகட்டும் கெட்ட வாடைகளாகட்டும் எல்லாத்தையுமே அது போக்கக்கூடிய ஒன்று. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த பட்டையை வந்து தூளாக கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு தான். அதையும் நல்லா தண்ணியில் கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த பவுட்ரு எதுக்கு தண்ணியில் கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட கொஞ்சமாக ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க, வாசனையாக இருக்கும். இந்த மழை காலத்தில் நம்ம என்ன தான் லிக்விட் போட்டு வீட்டை துடைச்சோம்னாலும் குட்டி கரப்பாம்பூச்சிகளும் எறும்புகள் எல்லாமே வந்து எந்த இடத்துல காஞ்சி இருக்குதோ எந்த இடத்துல வாமாக இருக்கோ அந்த இடத்த தேடி வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கும் ஒரு மாதிரியான கெட்ட வாடை அடிச்சிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் ட்ரையாக வச்சுட்டு இருந்தோம்னாலும் கெட்ட வாடை அடிக்கும். அந்த மாதிரி கெட்ட வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடு துடைக்கும் போது இந்த மாதிரி பவுட்ரும் இந்த கற்பூரமும் கலந்து நம்ம வீட்டை துடைச்சோம்னா நம்ம வீடு வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கு இல்லாதபடி இருக்கும். நம்ம லிக்விடு போட்டு வீட்டை துடைக்கும் போது வீடு துடைச்சி முடித்த பிறகும் நம்ம காலில் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதுக்கு காரணம் வெளியில் வந்து ஈரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அந்த லிக்விடோட தன்மையை அந்த தரை வந்து மாற்றாது. அதனால் வந்து நம்மளுக்கு எப்பயுமே வீடு ஒரு மாதிரி பிசுபிசுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். தொடச்சிருந்தும் ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேள்வி வரும். அதுக்கு நம்ம இந்த பவுட்ரை இது கூட ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. அதே மாதிரி கற்பூரம் வந்து வீடு ஃபுல்லாக எப்போயுமே வாசனையாக இருக்கும். ஒரு நல்ல வைபையும் கொடுக்கும் நம்மளுக்கு.
பட்டைத்தூள் எதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கறதுக்காக தான் இந்த பட்டைத்தூளை இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். அந்த பட்டைத்தூளோட வாசனைக்கும் எறும்புகள் எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் குட்டி கரப்பான்பூச்சியோ ஆகட்டும், ஏதாவது பூரா இதெல்லாமே கூட அந்த பட்டையோட வாசனைக்கு வராது. அதனால் நீங்கள் இந்த பட்டைத்தூளை இது கூட ஆட் பண்ணி தொடச்சி பாருங்கள், வீடே கமகமன்னு இருக்கும். அதே சமயம் கரப்பான்பூச்சி எறும்புகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த தூளோட வாசனை பிடிக்காது. அதனால் கரப்பான்பூச்சி பல்லி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தொடச்சி முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம துடைக்கக்கூடிய தண்ணியில் பவுட்ரும் கற்பூரமும் கலந்து துடைச்சதுனால வீடே நல்லா கமகமன்னு வாசனையாக இருந்துச்சு. காஞ்ச பிறகு தரையும் நல்லா பளிச்சுன்னு எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இல்லாமல் நல்லாவே இருந்துச்சு. மழை காலத்தில் அந்த ஈரத்தன்மையால் நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணி வச்சோம்னாலும் தொடச்சி நல்லா வச்சோம்னாலும் ஒரு விதமான கெட்ட வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரமும் பவுடரும் கலந்த தண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. எந்த ஒரு பிசுபிசுப்பும் இல்லை. எனக்கு அதுதான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த பவுட்ரு கலந்து தொடச்சதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னாலும் ஷேர் பண்ணி விடுங்க.
சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.